வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைய வேலைவாய்ப்பு அப்டேட் வீடியோல ஆயுர்வேத அறிவியல் ஆராய்ச்சி கவுன்சில் நிறுவனத்திலிருந்து வெளியான C C R A S recruitment பற்றிய முழு தகவலையும் பார்ப்போம். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பில் கீழ்க்கண்ட பதவிகள் அடங்கும். பதவியின் பெயர் research officer, staff nurse, assistant, library clerk, security incharge, multi tasking staff மற்றும் பல்வேறு பணிகள் உள்ளன. கல்வித் தகுதி ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனி தகுதி தேவைப்படுகிறது. எனவே அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பார்த்து உறுதி செய்யவும். வயது வரம்பு பதவிகளுக்கு ஏற்ப வயது வரம்பு இருபத்தேழு முதல் நாற்பது வயது வரை இருக்கும். சம்பளம் சம்பள விவரம் பதவிக்கு ஏற்ப மாறுபடும். ஆரம்ப சம்பளம் பதினெட்டு ஆயிரம் ரூபாய் முதல் ஐம்பத்தாறு ஆயிரம் ரூபாய் வரை வழங்கப்படும். தேர்வு முறை இந்த பணிகளுக்கான தேர்வு முறையில் கீழ்கண்டவையாக தேர்வு நடத்தப்படும். கம்ப்யூட்டர் அடிப்படையிலான ஆன்லைன் தேர்வு, ஸ்கில் டெஸ்ட், டைப்பிங், எல்டிசி பதவிக்கு மொழிபெயர்ப்பு தேர்வு, ஹிந்தி அசிஸ்டன்ட் பதவிக்கு நேர்முகத் தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு. விண்ணப்ப கட்டணம் பதவிக்கு ஏற்ப விண்ணப்ப கட்டணம் மாறுபடும். ஆனால் பெண்கள், எஸ்டி, எஸ்சி, முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் விண்ணப்பதாரர்களுக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. ஆன்லைன் விண்ணப்பம் தொடங்கும் நாள் ஆகஸ்ட் மாதம் முதல் தேதி இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விண்ணப்பிக்க கடைசி தேதி ஆகஸ்ட் மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விண்ணப்பிக்கும் முறை தகுதியும் விருப்பமும் உள்ள விண்ணப்பதாரர்கள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள தேவையான அனைத்து ஆவணங்களுடன் இணையதளத்தில் சென்று ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும். முடிவுரை இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு தகவல்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. சந்திப்போம் அடுத்த வேலைவாய்ப்பு வீடியோவில்.